வணக்கம் வணக்கம். பார்த்தீங்களா, இது வந்து டென்மார்க்கில் வந்து ஒரு ஃபேனு என்ற ஒரு கடற்கரை தீவு, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலும் வந்து ஹாலிடேக்கு வந்து பட்டம் விடுவதற்காண்டி இந்த இடத்துக்கு வருவாங்க. ஸோ பாருங்க, இப்படியெல்லாம் பட்டமெல்லாம் பறந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு ஒரு பட்டங்களும் வித்தியாசமாக பறந்து கொண்டு இருக்கிறது. பாருங்களா, இதால் தான் பாருங்க பாருங்க காரெல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றது. பெண்ணாம்பிரிய தேசம். வெயில் காலங்களில் இங்கே எல்லாம் வாரதெல்லாம் கஷ்டம்தான். அப்படி இருந்து மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு ஹாலிடே கொண்டாடுவதற்கு இங்கே வருவாங்க. இங்கே வந்து நல்ல நல்ல வீடுகள் எல்லாம் இருக்கும், தங்கிட்டு எல்லாம் போவாங்க. பாருங்கள், பட்டங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் பறக்கின்றது. மறக்க முடியாத பட்டங்களை என்ன பார்க்கலாம் என்ன. பாருங்கள், இங்கே ஒருத்தர் நடந்துட்டு போறார். ஏதாவது பிரச்சனை இருந்தால் இவர்கிட்ட கேட்டால் இவர் உதவி செய்வார் உங்களுக்கெல்லாம். பட்டம் மறந்தால் சரி, பட்டம் கயிறு விட்டு பிடித்தாலும் சரி. அதுங்க வாகனமெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது பாருங்க, பட்டம் விடுவதற்காக. பட்டம் விடுவது மட்டுமில்லை, இந்த கடற்கரையில் அப்படியே நீச்சல் அடிக்கலாம், குளிக்கலாம். பாருங்க, எப்படிப்பட்ட பட்டம் எல்லாம் பறந்து இருக்குது. எப்படியெல்லாம் டிசைனாக வச்சுக்கிறாங்க இந்த பட்டம் பாருங்க. வாவ், பார்க்க நல்லா இல்லை பாருங்க. மீன் மாதிரி பட்டமெல்லாம் பறந்து கொண்டு இருக்குது என்ன. ஓ, மேலெல்லாம் பறக்குது அப்பா பட்டம். இந்த பட்டத்தை பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா இல்லை, இதுவும் நல்லா தான் இருக்குது இந்த பட்டம். என்ன இந்த பட்டத்துக்கு என்ன பேர் வந்து உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது பாருங்க, மீன் மீன் மீன். ஓ my God, இவ்வளோ பட்டமா? முதல் தூரம் இருந்து பார்த்தோம், இப்போ பட்டத்துக்கிட்ட இருந்து வந்து பார்க்குறோம் என்ன வீடியோக்கு.
கடற்கரையை கொஞ்சம் எட்டி பார்ப்போம். ஓ, கடற்கரைக்கு பக்கத்துலேயும் இருக்கிறாங்களா ஆக்களா?